Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காக தினந்தோறும் எங்களுடைய பிரார்த்தனைகளிலே நாங்கள் உங்களை நினைத்து கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்க. ஒரு அப்பா என்ன பண்ணார், மூன்று பிள்ளைங்க, அந்த மூன்று பிள்ளைங்க கிட்டேயும் ஒரு வீட்டை கொடுத்தாரு. ஒரு வீட்டை கொடுத்து அந்த வீட்டை மூணு பேருக்கு மூணு வீட்டை கொடுத்துட்டு குறைஞ்ச பணத்தில் இந்த வீடு முழுவதும் நிரப்பணும், கேப்பே இருக்கக்கூடாது, ஃபுல்லாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சொல்லிட்ட பிறகு ஒருத்தன் ஐடியா பண்ணான். ஐடியா பண்ணி வைக்கோலை எடுத்துன்னு வந்து வீடு ஃபுல்லாக சேர்த்துட்டான், குறைஞ்ச விலை இல்லை. இன்னொருத்தன் என்ன பண்ணான், இதோட கம்மியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பஞ்சை எடுத்துன்னு வந்து வீடு ஃபுல்லாக அழிச்சிட்டான். ஆனால் ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, அழகாக நல்ல ஒரு மெழுகுவத்தி எடுத்து அதை கொளுத்தி நடு வீட்டில் வச்சுட்டான். அப்பா வந்தார். அப்பா வந்து பார்த்த உடனே இந்த வைக்கோலுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்டார். குறிப்பிட்ட தொகையை சொன்னான். இன்னொரு பையன் கிட்ட போயிட்டு இந்த பஞ்சுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்டார். அது ஒரு காரியத்தை சொன்னான். அப்போ மெழுகுவத்தி வச்ச பையனுக்கு நமக்கு தெரியும், எல்லாத்தையும் காட்டிலும் மெழுகுவத்தி சின்னது, விலை கம்மி, அதே நேரத்தில் எல்லாம் முழுவதும் நிரம்பிடும். ஞானம் இன்றைக்கு மனுஷனுக்கு அது முக்கியமான ஒன்று. ஆகினால்தான் யாக்கோபு ஒன்று அஞ்சில் சொல்லுது, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவன் ஆனால் என்னிடத்தில் வர கடவன் என்று சொல்லி. பாருங்க, எல்லாருக்கும் ஞானம் கிடைச்சிடாது. யார் ஏசப்பா கிட்ட போகிறாங்களோ அவங்களுக்கு தான் ஞானம் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஞானத்தை கொடுக்கிறவரே அவர் தான். ஞானம், அறிவு, அந்த புத்தி, இதை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆகினால்தான் அவர் போகிற இடத்துலலாம் ஞானமாய் பேசி ஞானமாய், இன்றைக்கு நமக்கு ஞானம் அவ்வளவு முக்கியமாக இருக்குது. ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு ஞானம் முக்கியம், ஒரு தொழில் நடத்துறதுக்கு ஞானம் முக்கியம், படிக்க, பூமியில் வாழ, சமுதாயத்தில் நல்ல காரியங்களை செய்ய எல்லாத்துக்கும் ஞானம் தேவைப்படுது. இன்றைக்கு ஒருவேளை சில விஷயங்களில் ஞானம் கம்மியாக இருக்கும் நமக்கு, சில விஷயங்களில் நம்ம ஞானம் குறைவாக சில விஷயங்களை பேசுவோம், பேசக்கூட ஞானம் தேவை. இன்றைக்கு நான் சொல்லட்டுங்களா ஒரு காரியம்? இன்றைக்கு ஏசப்பா கிட்ட நீங்கள் செய்கிற காரியத்தில் ஒருவேளை நமக்கு ஞானம் கம்மி, திறமை கம்மி அப்படின்னு சொன்னால் ஏசப்பாட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஞானமாய் நடத்துங்க அப்படின்னு சொல்லுங்கள். நிச்சயமாய் இந்த நாளில் உங்களுக்கு ஞானமாய் நடத்துவார். ஜெபம் பண்ணலாமா?
நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல கர்த்தாவே நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் ஞானமாக இருக்க கிருபை தாங்க. புத்தி பிசங்கினால ஒரு காரியத்தையும் செய்யாதபடிக்கு ஒவ்வொரு காரியத்தையும் தெளிவாக இருந்து ஞானமாய் கர்த்தாவே அந்த காரியங்களை செய்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் தான் சொன்னீங்க, ஒருவர் ஞானத்தில் குறைவுள்ளவன் நான் என்னிடத்தில் வரக்கடவன் என்று சொன்னீங்களே, உம்மிடத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தை தந்து இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்க கிருபை பாராட்டு. கரத்தில் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் நாம மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது Sinaimalai Simson. God bless you. God bless you.